நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காணம் இல்லை கழலடி தொழுது உய்யின் அல்லாலா. ஐவர் கொண்டு இங்கு ஆட்டாடி ஆள்குழிப்பட்டு அழுந்துவேனுக்கு உய்யுமாறு ஒன்று அருளிச் செய் ஓணகாந்தன் தளிவுளீரே. திங்கள் தங்கு சடையின் மேல் ஓர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கொற்று அட்டியாளார். உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளிவுளீரே. பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணிவும் கழல் ஏத்துவார்கள். மற்று ஓர் பற்றிலரென்றிரங்கி மதிவுடையவர் செய்கை செய்யீர். அற்ற போழ்தும் அலந்த போழ்தும் ஆவற்காலத்து அடிகேள் உம்மை ஒற்றி வைத்து எங்கு உண்ணாலாமோ ஓணகாந்தன் தளிவுளீரே. வல்லது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று இல்லை எண்ணீர் உண்டும் எண்ணீர் எம்மையாழ்வானிருப்பது எண்ணீர். பல்லையுக்கப்படுதலையில் பகலெல்லாம் போய் பழிதிருந்திங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளிவுளீரே. கூடிக் கூடித் தொண்டர் தங்கள் கொண்டபாணி குறைபடாமே ஆடிப்பாடி அழுது நெக்கங்கு அன்பு உடையவர்க்கு இன்பம் ஓரீர். தேடித் தேடி திரிந்து எய்த்தாலும் சித்தமென்பால் வைக்க மாட்டீர். ஓடிப்போகிற் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தளிவுளீரே. வாரிருங்குழல் வான் நெடுங்கண் மலைமகள் மதுவிம்மு கொன்றை தாரிருந்தடமார்பு நீங்கா தையலாள் உலகு உய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளிவுளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர். மேலை நாள் ஒன்றிடவும் கில்லீர் எம்மைப் பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் ஓதீர் உம்மை என்றே எம்பெருமான் ஓணகாந்தன் தளிவுளீரே. வலயம் வைத்த கூற்றம் ஈவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுது உய்யின் அல்லால் கலையமைத்த காமச் செற்ற குரோதலோபமதவல் ஊடு ஐ உலையமைத்து இங்கு ஒன்றமாட்டேன் ஓணகாந்தன் தளிவுளீரே. வாரம் ஆகி திருவடிக்கு பணி செய் தொண்டர் பெறுவது என்னே ஆரம் பாம்பு வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உம்மது அன்று. தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகேள் உம்தம் ஊரும் காடு உடையும் தோளே ஓணகாந்தன் தளிவுளீரே. ஓவணம் மேலெருது ஒன்று ஏறும் ஓணகாந்தன் தளிவுளார்தாம் ஆவணஞ் செய்து ஆளும் கொண்ட அரிது கில்லொடு பட்டு வீக்கிக் கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவாணத் தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவம் தானே.